கணேசாய நமக. முருகாசரணம். மனக்கவலை தீர. பொருந்திய முப்புரைச் செப்புரை செய்யும் புணர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்கும் மனோன்மணிலார் சடையோன் அருந்திய நஞ்சமுது ஆக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. விளக்கம்: அபிராமி அன்னையே! உயிர்களிடத்திலே படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூவகை நிலைகளிலும் நிறைந்திருப்பவளே! மாணிக்கப் பூணணிந்த நெருக்கமான அடர்ந்த தனங்களின் சுமையால் வருகின்ற வஞ்சிக் கொடி போன்ற இடையை உடையவளே! மனோன்மணியானவளே! அன்பர்களை ஞான நிலைக்கு கொண்டு செல்கின்றவள். நீண்ட சடையையுடைய சிவபெருமான் அன்றொரு நாள் அருந்திய விஷத்தை அமுதமாக்கிய அழகிய தேவி! நீ வீற்றிருக்கும் தாமரையைக் காட்டிலும் மென்மையான நின் திருவடிகளையே என் தலைமேல் கொண்டேன். நன்றி.